நெல்லையில் சிறப்பு குழந்தைகளுடன் கிறிஸ்துமஸ் பெருவிழா கொண்டாட்டம். சார்லி பவுண்டேசன் சார்பில் சிறப்பு குழந்தைகள், பார்வையற்ற குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள், பெற்றோர்களால் கைவிடப்பட்ட குழந்தைகள், ஆதரவற்ற முதியோர்கள், ஹெச் ஐ வி பாதிக்கப்பட்ட குழந்தைகளுக்கான ஜிங்கிள் அண்ட் மிங்கிள் என்ற பெயரில் ஆண்டுதோறும் நடத்தி வரும் கிறிஸ்துமஸ் விழா சிறப்பாக நடைபெற்றது. இந்த ஆண்டும் தொடர்ச்சியாக எட்டாவது வருடமாக ஜிங்கிள் அண்ட் மிங்கிள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ற பெயரில் ஆதரவற்ற சிறப்பு குழந்தைகளுக்கான கிறிஸ்துமஸ் கொண்டாட்டம் பெருமாள்புரம் ஈடன் கார்டனில் வைத்து வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வுக்கு அ இ அ தி மு க நெல்லை மாநகர மாவட்ட செயலாளர் திரு தச்சையன் கணேசராஜா தலைமை தாங்கினார். சிங்கப்பூர் எஸ் ஜே கிப்சன், சந்தோஷ் மருத்துவமனை தலைமை மருத்துவர் டாக்டர் முருகேஷ், தொழிலதிபர் அயிரவன்பட்டி எம் சி முருகேச பாண்டியன், டாக்டர் பிரேமச்சந்திரன் ஆகியோர் சிறப்பு அழைப்பாளர்களாக கலந்து கொண்டனர். சார்லி பல் மருத்துவ குழுமங்களின் நிர்வாக இயக்குனரும் சார்லி பவுண்டேஷன் நிறுவனருமான பல் மற்றும் தாடை மறுசீரமைப்பு நிபுணர் டாக்டர் எம் சார்லஸ் பிரேம்குமார் அவர்கள் வரவேற்புரை நிகழ்த்தினார். கிறிஸ்துமஸ் சிறப்பு செய்தியை ஆல்மைட்டி பிளஸ்ஸிங் சர்ச் பாஸ்டர் திரு இமானுவேல் அவர்கள் இயேசு பிறப்பின் செய்தியை அனைவருக்கும் வழங்கினார்கள். இவ்விழாவில் சிறப்பு குழந்தைகள், பார்வையற்ற குழந்தைகள், மாற்றுத்திறனாளிகள், பெற்றோர்களால் கைவிடப்பட்ட குழந்தைகள், ஆதரவற்ற முதியோர்கள், ஹெச் ஐ வி பாதிக்கப்பட்ட குழந்தைகள் என ஐநூற்றி தொண்ணூற்றி ஆறு நபர்களுக்கு புத்தாடை, பரிசு பொருட்கள், கேக் மற்றும் சிறந்த உணவுகள் வழங்கப்பட்டு ஆடல் பாடல் மற்றும் இன்னிசை நிகழ்ச்சிகளுடன் இவ்விழா சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இன்னிசை நிகழ்ச்சியை கண்டுகளித்த சிறப்பு குழந்தைகள் பாடலுக்கு நடனம் ஆடியது உற்சாகத்தை தூண்டும் விதமாக அமைந்தது. நிகழ்ச்சியில் பேபி ஹெனா சார்லஸ் மற்றும் திருமதி ஏஞ்சல் எஸ் கே சோபிதா ஆகியோர் பாடல்களை பாடியது அனைவரையும் கவர்ந்தது. கிறிஸ்துமஸ் தாத்தா ஆடி பாடி சாக்லேட்கள் வழங்கி குழந்தைகளை குதூகலப்படுத்தினார். அனைவரும் கிறிஸ்துமஸ் தாத்தா தொப்பி அணிந்து வாழ்வும் நாடும் வளம் பெற வேண்டும் என இறைவனை நோக்கி மெழுகுவர்த்தி ஏந்தி பிரார்த்தனை செய்தது அனைவரையும் வெகுவாக கவர்ந்தது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை நினா சார்லஸ், அப்துல் ரஹ்மான் மற்றும் மோகன் ராஜ்குமார், விஜய் ஆனந்த் உள்ளிட்ட சார்லி பவுண்டேஷன் அமைப்பினர் சிறப்பாக செய்திருந்தனர். சார்லி பல் மருத்துவமனையின் டாக்டர்கள் மணிகண்டன், ராஜேஸ்வரி, தமிதா ஸ்ரீ, செவிலியர்கள் சிவா, ஹானி, எசக்கியம்மாள், கனகா, அனிதா, முருகானந்தம் ஆகியோர் நிகழ்வுக்கு வந்த அனைவரையும் வரவேற்று தேவையான ஒருங்கிணைப்பு பணிகளை செய்திருந்தனர். இந்நிகழ்ச்சியில் வழக்கறிஞர்கள், கான்ட்ராக்டர்கள், காமராஜர் கழகம், ரோட்டரி நிர்வாகிகள், அரிமா சங்க நிர்வாகிகள், செஞ்சிலுவை சங்க நிர்வாகிகள், அஇஅதிமுகவின் முக்கிய பிரமுகர்கள், சமூக ஆர்வலர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழாவின் இறுதியில் சார்லி பவுண்டேஷன் இணை நிறுவனர் திருமதி ஜாஸ்மின் சார்லஸ் அவர்கள் நன்றியுரை ஆற்றினார்.
ஸோ நேர்களே பார்த்தீங்கன்னா twenty twenty four Christmas celebration and புத்தாண்டு நிகழ்ச்சி வந்து ஜிங்கிள் மிங்கிள்ன்ற பேரில் வருஷா வருஷம் சார்லி ஃபவுண்டேஷன் சார்லி டென்டல் hospital நடத்திட்டு இருக்காங்க. ரொம்ப சூப்பராக போயிட்டு இருக்கு. எட்டாவது வருஷம் செலிப்ரேஷன். ஸோ நம்ம டாக்டர் சார்லஸ் சார் நம்ம கூட இருக்கிறாங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். நல்லா இருக்கேன் எப்பவும் போல காட்ஸ் கிரேஸ்ல.
Super sir. Sir வந்த குழந்தைங்களா இருக்கட்டும், அவங்கள கூட்டு வந்த ஆசிரியர்களாக இருக்கட்டும், இந்த வருஷம் கடுமையான ஹாப்பியாக இருக்கிறாங்க. அதாவது எட்டாவது வருஷமா தொடர்ந்து ஜிங்கிள் மிங்கிள் அவங்க பார்ட்டிசிபேட் பண்ணுறது ரொம்ப மனசுக்கு சந்தோஷத்தை கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் இதை நடத்தக்கூடிய சார்லி ஃபவுண்டேஷன் மென்மேலும் வளரணும், இன்னும் நிறைய மக்களுக்கு பண்ணணும், இதை மாதிரி இல்லாத குழந்தைங்களுக்கு பண்ணணும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க நம்மகிட்ட. நீங்க என்ன நினைக்கிறீங்க? எட்டாவது வருஷமா வெற்றிகரமா பண்ணிட்டு இருக்கீங்க.
இப்போ நீங்க சொன்னீங்க எட்டாவது வருஷம் ரொம்ப சந்தோஷமா ஒரு வித்தியாசமா வைப்ரண்டா இருக்காங்கன்னு. இன்னொரு விஷயம் என்னன்னா, மழை வருமா வராதா, புயல் வருமா வராதா அப்படி எதிர்பார்த்த சூழ்நிலையில கடவுளோட பெரியாத பெரிதான கிருபையால் நீங்க பாத்தீங்கன்னா ரம்மியமான ஒரு வெதர், நமக்கு ஏத்த ஒரு வெதர். ஸோ அதனால இந்த நிகழ்ச்சி உறுதியாக நடக்கணும்னே அது ஒரு உற்சாகம். ரெண்டா தொடர்ந்து வந்துட்டு இருக்கவங்க டிஃப்ரெண்டா வேற சில விஷயங்களை அரேஞ்ச் பண்ணிருக்கோம்.
ஆமா
ஸோ அந்த சில்ட்ரன் எல்லாமே ரொம்ப பப்ளியா இருக்காங்க. இல்லை நீங்க கவனிச்சீங்கன்னா சில்ட்ரனோட அந்த டீச்சர்ஸ் நல்லா என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா உண்மை.
ஸோ கிறிஸ்மஸோ புத்தாண்டோ வர முன்னால நம்ம சில ரெசல்யூஷன் எடுப்போம். அந்த ரெசல்யூஷன் ஆ இந்த புத்தாண்டுக்கு அப்படி பண்ண போறேன் அப்படி பண்ண போறேன். எப்படி இருந்தாலும் வரக்கூடிய புத்தாண்டும் சரி இந்த கிறிஸ்மஸும் சரி நமக்கு எல்லா விதத்திலும் ஒளிமயமா, ஆசீர்வாதமா, வெற்றிகரமா, ஆரோக்கியமா, செழிப்பா, சமாதானமா, சந்தோஷமா இருக்கணுங்கிற நோக்கத்தோட தான் அதுக்கு ஒரு ரெண்டு மூணு நாளுக்கு முன்னால இந்த நிகழ்ச்சியை நம்ம நடத்துறோம். ஸோ இந்த வரக்கூடிய கிறிஸ்மஸ் புத்தாண்டு அனைவருக்கும் அருமையா அற்புதமா அமையுங்கிற நம்பிக்கையோட twenty twenty four jingle and mingle போறோம்.
ஸோ வந்து அதாவது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எட்டாவது வருஷமா இதை வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ உங்களோட கடுமையான உழைப்பு, அது மட்டும் இல்லாமல் உங்க நண்பர்கள் எல்லாம் சேர்ந்து இதை வந்து நம்ம பண்றதுனால அவ- அவங்களுக்கு இல்ல- அவங்க சைட்ல இருந்து இன்னும் அடுத்த வருஷம் என்னெல்லாம் புதுமையா கொண்டு வரணும்னு உங்களுக்கு என்ன சொல்லியிருக்காங்க?
ஸோ இதில் என்னன்னா புதுமைன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா நாங்கள் வந்து ஒரு பத்து வருஷம் முன்னாடி ஆரம்பிக்கும் இருபத்தெட்டு சில்ட்ரனுக்கு சப்போர்ட் பண்ணி ஆரம்பிச்சோம்.
கண்டிப்பா.
இன்னைக்கு ஐநூத்தி தொண்ணூத்தி ஆறா பெருகி இருக்கு. ஸோ புதுமை அப்படிங்கிறத more number of children should be benefited every year. அது மாதிரி இன்னைக்கு நான் மட்டும் இது பண்ணல, என்னோட கடின உழைப்புங்க நான் மட்டும் இல்லை, எங்களோட டீம் எல்லாம் இருக்கு. சார்லி ஃபவுண்டேஷன், சார்லி டென்டல். ஏன் நீங்க தொடர்ந்து இத்தனை வருஷமா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்கீங்க?
கண்டிப்பா.
Arasiyal Thelivom உங்க கூடயே நீங்க பயணிக்கலையா? ஸோ விஜி மேடம் இருக்காங்க, நிறைய பேரோட சப்போர்ட்டோட பயணிச்சுட்டே இருக்கும். ஒரே ஒரு தாரக மந்திரம், மகிழ் வித்து மகிழ், அவ்வளவுதான்.
மகிழ் வித்து மகிழ். ஸோ இந்த வருஷம் கிறிஸ்மஸோட ஒரு ரெசல்யூஷன், அதாவது பொதுவாகவே கிறிஸ்மஸ்னா ஈகை ஷேர் இது உண்டு. அது போக இந்த வருஷம் கிறிஸ்மஸ் ரெசல்யூஷனா பொதுவாக நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
எல்லாருக்கும் என்ன சொல்றதுன்னா, எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் சொல்லுவேன், அரைஸ் அண்ட் ஷைன். நீங்க எழும்பி பிரகாசிக்கணும் எல்லாருமே. அதுக்கு எழும்பி பிரகாசிக்கிறதுக்கு நீங்க ஒருத்தர் மட்டும் ஒரு வெளிச்சம் உண்டாக்குனா பரவாயில்ல, you pass the lights. ஒரு சின்னதோ பெருசோ சின்ன வெளிச்சம் பெரிய வெளிச்சம், சின்ன ஹெல்ப்பா பெரிய ஹெல்ப்பா, just pass on the light others. எல்லாருக்கும் வெளிச்சமா அமையும்.
ரொம்ப அருமையா சொன்னீங்க. உங்களுக்கு பொன்னான நேரத்தை எனக்கு ஒதுக்குனதுக்கு ரொம்ப நன்றி. உங்க நல்ல நோக்கம் நிறைவேற வாழ்த்துக்கள்.
Thank you, thank you.
Thank you sir. Thank you. நேயர்களே, நம்ம Jingle and Mingle Charlie Foundation நடத்துறாங்க. So two thousand twenty four Christmas celebration and புத்தாண்டு செலிப்ரேஷன் நம்ம இருக்கோம். இப்போ நம்ம கூட இருக்கிற சிறப்பு விருந்தினர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருநெல்வேலி மாநகர மாவட்ட செயலர், அ.இ.அ.தி.மு.க மாநகர மாவட்ட செயலாளர் திரு தச்சையன் கணேசராஜ் அவங்க நம்ம கூட இருக்கிறாங்க. அவங்க வருஷா வருஷம் எட்டாவது வருஷம் இங்க நடக்குது. ஏழு வருஷமா வந்து அவங்க சிறப்பு தான் வந்து சிறப்பிச்சிட்டு இருக்காங்க. இந்த வருஷமும் வந்திருக்காங்க. அவங்க வந்து மனநிலை எப்படி இருக்கு, இந்த அந்த குழந்தைங்களோட சந்தோஷத்தெல்லாம் என்ன சொல்ல போறாங்க அவங்க கேட்டு தெரிஞ்சுக்கலாம். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம். நல்லா இருக்கா?
சார் வருஷா வருஷம் ஏழு வருஷமா தொடர்ந்து நீங்க வந்தீங்க, ஆதரவு கொடுத்துட்டே இருந்தீங்க. இந்த வருஷமும் நீங்க வந்து வந்திருக்கீங்க ஜிங்கிள் அண்ட் மிங்கிள் ஃபங்க்ஷனுக்கு. இந்த குழந்தைங்க பாத்தீங்கன்னா அவங்க எங்கிட்ட பேட்டி கொடுக்கும்போது அந்த புத்தா அதாவது புத்தா புத்தாடை இருக்கு, உங்களுக்கு அருமையான டின்னர் இருக்கு, அது மட்டும் இல்லாம உங்களுக்கு நிறைய கிஃப்ட்ஸ் எல்லாம் இருக்குன்னு சொல்லும்போது அவங்க முகமலர்ச்சியா ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அது மட்டும் இல்லாம சார்லி ஃபவுண்டேஷன் வருஷா வருஷம் இதோட அதிகமா பண்ணணும் அப்படின்னு சொல்லி நம்மகிட்ட ஒரு கோரிக்கை வச்சாங்க. நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க? எட்டாவது வருஷமா தொடர்ந்து நீங்க வந்துட்டு இருக்கீங்க.
இது ஒரு நல்ல நிகழ்ச்சி. நம்முடைய சார்லி பவுண்டேஷன் சார்பாக நம்ம Charles doctor doctor Charles doctor வந்து இதை தொடர்ந்து எட்டாவது ஆண்டுகளாக இந்த நிகழ்வை நடத்தி கொண்டிருக்கிறார். நானும் தொடர்ந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு இருக்கோம். எங்களால் ஆண்ட முடிந்த பணியை அந்த ஒத்துழைப்பை நல்கி கொண்டிருக்கிறோம். இவர் செய்தது ஒரு நல்ல காரியம், நல்ல அற்புதமான காரியம். அந்த குழந்தைகள் பூரா மன வளர்ச்சி குறைந்த பிள்ளைங்க, கண் தெரியாத பிள்ளைங்க, வாய் பேச முடியாத பிள்ளைங்க, பெற்றோர்கள் இருந்தும் இல்லாத ஆதரவு இல்லாத குழந்தைகள், இத்தனை குழந்தைகளை வரவழைத்து அவங்களுக்கு வேணுங்கிற பொருளை அந்த அங்கேயே கூட்டிகிட்டு போய் ஜவுளி கடையில், நல்ல ஜவுளி கடையில் கூட்டு போய் அவங்கள வச்சு அந்த அந்த அவங்க ட்ரெஸ்ஸை செலக்ட் பண்ண வச்சு அது பண்ணி அதுக்கப்புறம் நல்ல உணவு கொடுத்து அவங்களுக்கு வேணுங்கிற இதை கொடுக்கும்போது அவங்க ரொம்ப சந்தோஷமா இருக்காங்க. அந்த சந்தோஷங்கிறது அந்த அந்த குழந்தைகளுக்கு அந்த அவங்க ஒரு ஹோம்லேயே இருந்து அவங்க படிக்க, அவங்க சாப்பிட இப்படி இருக்கவங்கள வெளியே கூட்டு வந்து பண்ணுறதுங்கிறது ஒரு அற்புதமான ஒரு மனசுக்கு சந்தோஷம் தரக்கூடிய நிகழ்ச்சி, ஒரு நல்ல நிகழ்ச்சி.
அதாவது அவங்க வந்து இவ்வளவு நாள் ஏழு வருஷம் வர வந்து அவங்க ஒரு பொது மனிதனா இருந்து ஒரு சமூக ஆர்வலர் வந்து இந்த விஷயம் பண்ணிட்டு இருந்தாங்க. எட்டாவது வருஷம் வந்து அ.இ.அ.தி.மு.க மருத்துவர் அணி மாவட்ட செயலரா இருக்காங்க. சோ அதுக்கு நீங்க எவ்வளவு பெருமைப்படுறீங்க, அவருக்கு என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
அதாவது ஒரு நல்ல டாக்டர், ஒரு நல்ல பேச்சாளர், நல்ல செயல்படக்கூடிய நல்ல நல்ல செயல்படக்கூடிய ஒரு நல்ல மனிதர், மனித நேயமிக்கவர். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. அவருக்கு நாங்கள் எங்கள் இயக்கத்தில் வந்து அடிப்படையில் வந்து அதிமுக அனுதாபம் இருந்தார். ஆனால் அனை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மாவட்ட மருத்துவரணி மாவட்ட கழக செயலாளராக நாங்கள் அவரை நியமிச்சிருக்கோம். ரொம்ப அற்புதமாக செயல்படுத்தாரு. அதோட சேர்ந்து இப்போ அவர் கூட நிறைய மாவட்ட கழகத்தில் இருக்கவங்க, கட்சியில் அதிமுக இருக்கவங்க நிறைய இந்த ஜிங்கிள் மிங்கிள் நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டாங்க. அது அவருக்கு இன்னும் கொஞ்சம் கூடுதல் பலம்னு நினைக்கிறேன்.
சந்தோஷப்படுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
சோ வந்து குழந்தைங்களுக்கு இருக்கட்டும், ஆதரவற்ற முதியோர்களுக்கு இருக்கட்டும், நீங்க சொன்ன மாதிரி நேரடியாக அந்த அந்த ஜவுளி கடைக்கு கொண்டு போய் அந்த அவங்களுக்கு பிடிச்ச ட்ரெஸ்ஸை வாங்கி கொடுக்குறாங்க. அவங்களுக்கு ஒரு ஒரு இரவு உணவு விருந்து கொடுக்குறாங்க. அது போக ஆடல் பாடல், அதாவது ஒரு அருமையான லைட் மியூசிக் கொடுக்குறாங்க. இந்த அட்மாஸ்பியரே பாத்தீங்கன்னா குழந்தைங்களுக்கும் ஆதரவற்ற முதியோருக்கும் பிடித்த மாதிரி மாத்தி அது ஒரு ஓப்பன் ஸ்டேஜ்ல அருமையான ஒரு ஃபங்க்ஷன் பண்ணிட்டு இருக்காங்க எட்டாவது வருஷமா. சார்லி ஃபவுண்டேஷனுக்கு ஸ்பெஷலா நீங்க என்ன சொல்ல நினைக்கிறீங்க?
இந்த சார்லி பவுண்டேஷன் என்ற நிகழ்வை வந்து எட்டாவது ஆண்டுகளாக பண்ணிக்கிட்டு இருக்குன்னு நீங்கள் சொல்லிட்டீங்க. இன்னும் மேலும் மேலும் தொடரணும். இன்னும் நிறைய குழந்தைகளுக்கு அவர் உதவி பண்ணணும்.
இதே மாதிரி நிகழ்வுகளை வந்து எல்லாரும் அதுல பங்களிப்பு இருக்கணும். எல்லாரும் பங்களிச்சு அவருக்கு உற்சாக அவருக்கு வந்து எல்லா ரீதியிலையும் ஒத்து ஒத்துழைப்போடு இருந்து இந்த குழந்தைகளுக்கு இப்போ இன்னைக்கு ஒரு முந்நூறு குழந்தைகளோ நானூறு குழந்தைகளுக்கு ஹெல்ப் பண்ணுறது, இன்னும் ஆயிரம் குழந்தைகளுக்கு உதவி பண்ணணும். அது நம் அதுக்கு எல்லாரும் ஒத்துழைப்பு இருக்கணுங்கிறது என்னுடைய வேண்டுகோள்.
இருபத்தி எட்டு குழந்தைங்கள்ல ஆரம்பிச்சிருக்காங்க.
ஆ
இன்னைக்கு ஐநூத்தி தொண்ணூத்தி மூணு குழந்தைங்க இன்னைக்கு அவங்க ஹெல்ப் பண்றாங்க. அவங்களுக்கு நீங்க வந்து ஒரு அருமையான வாழ்த்தை சொல்லியிருக்கீங்க. கிறிஸ்துமஸுக்கும் புத்தாண்டுக்கும் ஒரு ஒரு அட்வைஸ், நீங்க வந்து ஒரு மு- முதிய மூத்தவர், ஒரு வழிகாட்டி, நீங்க ஒரு அட்வைஸ் கொடுக்குறதா இருந்தா நீங்க என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, கிறிஸ்துமஸ் வரக்கூடிய புதன்கிழமை அன்னைக்கு கிறிஸ்துமஸ் இருக்கு.
ஆமா,
உலகம் முழுவதும் கிறிஸ்துமஸ் கொண்டாடப்பட இருக்கிறது. புத்தாண்டு ஏற்கனவே அந்த ஒன்னாம் தேதி பிறக்க இருக்கிறது.
வரும் வரும்.
எல்லாருக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள், புத்தாண்டு வாழ்த்துக்கள்னு சொல்றோம். இருந்தாலும் இந்த நிகழ்வை வந்து நாளை ஒரு ஐநூறு பிள்ளைகள் பயன்படுற அளவுக்கு, தாய் தகப்பன் இல்லாத பிள்ளைகள் பயன்படுற அளவுக்கு, எல்லாரும் பயன்படுற அளவுக்கு சொல்லும்போது மிக மிக சந்தோஷமான இருக்கு. நாங்கள் வந்து கிறிஸ்துமஸை கொண்டாடணும், எங்கள் வீட்டில் வெடியை போட்டோம், எங்கள் வீட்டில் கேக்கை வெட்டி சாப்பிட்டோம் இல்லாமல் இவங்களும் சந்தோஷமா இருக்கணும்னு செய்தார்ல, அவருடைய வாழ்த்து தான் வரவேற்க. அவங்க எல்லாத்துக்கும் கிறிஸ்துமஸ் வாழ்த்துக்கள், புத்தாண்டு வாழ்த்துக்கள்.
நன்றி, thank you.